விஜயநகர அரசுங்கிறது வந்த பிறகு இந்த முறைமைகள்ல ஏதேனும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா?
ஆனால் இடைக்கால சோழ விஜயாலய சோழலாம் தமிழும் கிடையாதுங்க. அவங்க தெலுங்கு சோழர்கள். தெலுங்கு சோழர்கள் போன சோழர்கள் முழுக்க தெலுங்கு மயமாக ஆகிறாங்க. உலகப்படி தெலுங்கு மொழிக்கு வரி வடிவம் அமைச்சு கொடுத்தவங்க இந்த தெலுங்கு சோழர்கள் தான் சொல்கிறாங்க. அவங்க அவங்க சொன்னாங்களாம், அங்கே இருக்க ஆளுங்க சொன்னாலும், பிராமணர் அப்படி ஒருத்தருங்க இல்லையே அப்படின்னு சொன்னாங்களாம். ஐயோ இது என்ன பிராமணன் இல்லாத நாடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வடக்க இருக்க இதில் பிரம்ம இது வந்து இறக்குமதி பண்ணி நிறைய பிராமணர் இறக்குமதி பண்ணான்ற கதை. அந்த கதை அந்த கல்வெட்டாக கூட இருக்கு இல்லையா?
இல்ல, இந்த சாதிய சிக்கல், இந்த இறுக்கம் வந்து எந்த கா எப்ப அதிகமா இருக்கும்?
அந்த அது அதிகமாக போச்சு. திராவிட இயக்கத்து காலத்தில் தான் சாதிகள் அதிகமாக போச்சு. சாதி சங் சந்தங்கள் பெருகுச்சுங்க.
தமிழ்நாட்டில் சாதி ஒழிக்கப்பட்டு விட்டதா நம்ம வந்து சொல்றாங்க. அதாவது திராவிட அரசியல் மூலமா சாதி ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க.
கேரளத்தில் மலையாளி தான் முதலமைச்சராக முடியும், ஆந்திராவில் முதலமைச்சர் தெலுங்கு தான் முதலமைச்சர் முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே. கண்டவன் எவனெல்லாம் முதல முதலமைச்சராக முடியுமே, வந்தவெல்லாம் முதலமைச்சராக முடியும். அந்த பிராமணருடைய தெலுங்கு பிராமண மூளை ரெட்டி, தெலுங்கு ரெட்டியுடைய அடிதடி மசில் பவர், அப்புறம் காமெடி காசு, இதுதான் கன்னட செல்வி இருக்கும். ஆகவே தெலுங்கு தோற்றுவிச்சு தான் இங்கே கன்னட செல்வி இருக்கும், அங்கே தெலுங்கு தோற்றுவிச்சு தான் திராவிட இயக்கம். தொடர்ந்து ஒரு இனத்தால் நம்ம அழிக்கப்படுற உணர்வு வாழ நாம் வாழும்போது அந்த எழுச்சி எங்கிட்ட இயல்பாக தானே கூட தானே இருக்கும்.
ராவணா பார்வையாளர்களுக்கு வணக்கம். மதிப்புக்குரிய பெங்களூரில் இருக்கக்கூடிய ஐயா அறி பேரறிஞர் ஐயா குணா அவர்களை ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திப்பதற்காக நண்பர்கள் வழக்கறிஞர் அமர்நாத், அக்குபஞ்சர் மருத்துவர் மோகன் குமார், சமூக வேளாளர் தோழர் அம்பத்தூர் மணி இவங்களோட சேர்ந்து இன்னும் நண்பர்களோட சேர்ந்து ஒரு சந்திச்சு உரையாடுறதுக்காக அப்படின்னு வந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நலம் விசாரிப்புக்காக அப்படின்னு வந்திருந்தோம். வந்த இடத்துல ஒரு உணவுக்கு உணவுக்கு பிறகு ஒரு உரையாடல் அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிறத அப்படியே பதிவு பண்ணுமே அப்படின்றதுக்காக தான் ஒரு இது. இது திட்டமிடலை, ஆனால் போகிற சந்திப்பு இதையும் நம்ம முடிஞ்சால் பயன்படுத்தலாமே அப்படின்றதுக்காக ஒரு சந்திப்பு, இந்த உரையாடல் நடந்திருக்குது. இதை நீங்கள் உள்ள இருக்கிற கருத்துக்களை உள்வாங்கணுன்றதுக்காக தான் அந்த சந்திப்பு.
ஐயா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து ஆட்சி அரசு அப்படிங்கிறது பெரும்பாலும் வந்து தமிழ் மன்னர்களா அவங்க கிட்டே தான் இருந்திருக்கு. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆட்சிகள் மன்னர்கள் மாறி இருந்தாலும் கூட தமிழ் மன்னர்களாவே தான் தொடர்ந்து இருக்கு.
அது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா விஜயநகர அரசு அப்படிங்கிறது தான் வெளியிலேருந்து வந்த ஒரு அரசாக இங்க வந்து உருவாகியிருக்கு. அப்படிங்கும்போது விஜயநகர அரசுக்கு வரத்துக்கு முன்பு இங்க இருக்கக்கூடிய அரசியல், சமூக, சமயம் சார்ந்த வழிமுறைகள் எப்படி இருந்தது? விஜயநகர அரசுங்கிறது வந்த பிறகு இந்த முறைமைகள்ல ஏதேனும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா? மாற்றம் ஏற்பட்டிருந்தா சமூக, அரசியல் மற்றும் சமய இதுல வந்து என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டது? அந்த ஏற்பட்ட மாற்றங்களோட தாக்கம் இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கா?
தமிழை மட்டும் தான் அவன் கொடி கொட்டத்தை எழுதுறது வந்து விஜயநகர ஆட்சி கட்டத்தை மட்டும் இல்லை, உள்ளபடியே கலப்பாத படையெடுப்பு கலப்ப படையெடுப்பு நம்ம முழுக்க எழுந்தாச்சு. ஆனால் இடைக்கால சோழ விஜயால சோழம் தமிழும் கிடையாதுங்க. அவங்க தெலுங்கு சோழர்கள். தெலுங்கு சோழர்கள் போன சோழர்கள் முழுக்க தெலுங்கு மயமாக ஆகிறாங்க. உள்ளபடி தெலுங்கு மொழிக்கு வரி வடிவம் அமைச்சு கொடுத்தவங்க இந்த தெலுங்கு சோழர்கள் தான் சொல்கிறாங்க. அவங்க இங்கே சோழன்ற ழா வந்து தெலுங்குல டா ஆகும். அவங்க தெலுங்கு சோடாஸ்ன்றாங்க அவங்கள. இந்த விஜயால சோழன் பற்றி கதை இருக்குது. அந்த கதையை வந்து பெரிய க க கன்னியாகுமரி கல்வெட்டுன்னு சொல்கிறாங்களே, அது நீண்ட கதையாக இருக்குது. என்னன்னு சொன்னால், இந்த விஜயால சோழனுடைய முன்னோர்கள் ஒருத்தன் ஒரு அரக்கன் வந்து மான் வடிவு எடுத்து ஒரு அரக்கன் ஓடினானா, அவனை விரட்டி போயிட்டு அவனை கொண்டுட்டு பின்னால பக்கத்தில் காவிரி யாரு இருந்தான், காவிரி யாரு குடிச்சிருந்தானா. அரசர்கள் குடிச்சு குளிச்சு போட்டோன்னா உடனே வந்து தானம் செய்யணுமா, பிராமணர்களுக்கு தானம் செய்யணுமா. அப்போது பிராமணர் யாரும் இல்லையான்னு கேட்டபோது அவங்க சொன்னாங்களாம், அங்கே இருக்க ஆளுங்க சொன்னாங்க, பிராமணர் அப்படி ஒருத்தர் இங்கே இல்லையே அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ஐயோ இது என்ன பிராமணன் இல்லாத நாடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வடக்கு இருக்க இதில் பிரம்ம இது வந்து இறக்குமதி பண்ணி நிறைய பிராமண இறக்குமதி பண்ணான்ற கதை. அந்த கதை அந்த கல்வெட்டாக கூட இருக்குது. இந்த கதையை வந்து இவரும் சொல்றாரு, ஒட்டுக்கூத்தர் கலிங்கத்தி பவனில் கூட அந்த கதை சொல்லுவோம். அதை வந்து முதலாம் குலோத்துங்கன் வழி வந்தவங்களை வந்து தெலுங்கு சோழ இது சளுக்கிய சோழர்கள் தான் சொல்லுவாங்க. சளுக்கியர்கள் வந்து அங்கே கீழே சளுக்கர்கள் தெலுங்கர்களாக இருந்தாங்க, மேலே சளுக்கர்கள் கன்னடக்காராக இருந்தாங்க. ஆகவே அவன் வழி வந்து வந்தால் முதலாம் குலோத்துங்கன் பேரை குலோத்துங்கன் மாற்றிக்கிட்டான். அவன் வந்து முழுக்க முழுக்க தெ தெ தெலுங்கு கன்னடம் வடுகு ஆட்சி தான் அந்த கு குலோத்துங்க காலத்தில் நடக்குது. அதுக்கு முன்னாலே அதான் இடைக்கால சோழர்கள் தமிழும் கிடையாது. நல்லபடியே இப்போ சில பேர் ராஜராஜ சோழராஜேன்னு சொல்லிட்டாங்க, அவங்கெல்லாம் கூட தெலுங்கு சோழ வழி வந்தவங்க தானுங்க. அப்பவும் நம்ம என்ன, நம்ம ஏற்கனவே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகளா கலப்பா படையெடுப்பு கிமு இரநூற்றம்பது நாடா கிபி இரநூற்றம்பது இருக்கலாம். அப்போ இர ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆண்டுகள் நம்ம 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 சொந்த ஆட்சி நம்மக்கிட்ட இல்லை. எப்படியோ யூதர்கள் விரட்டி அடிக்கப்பட்டாங்களோ, போயிட்டு ரெண்டாயிரம் ஆண்டுகளை போ விரட்டி அடிக்கப்பட்டு யூதர்கள் ஒரு நாட்டை பிடிச்சிட்டு இங்கே சைனீஸ்ன்ற அடாவடி கொள்கை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ, அந்த மாதிரி அவ்வளோதான். அத்தனை ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னால் இன்னும் ஒரு க பைபிள் கதை என்னுடைய இது என்னங்க, இஸ்ரேல் இனத்துக்கும் இஸ்ரேல் அல்லாத அரபு இனத்துக்கும் சண்டை தானே, தேசிய இனங்களுக்கு சண்டை தானே அது இன்னும் நடக்குது, ரெண்டாயிரம் ஆண்டுகள் நட பின்னால் நடக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வந்து என்னைக்கு வளர்ந்துட்டோம். விஜயநகர ஆட்சி அதோட தொடர்ச்சி தான், அந்த பிறமொழியாளோட படையெடுப்பினோட தொடர்ச்சி தான். ஆகவே இதுக்கு முன்னால் நம்ம இழந்து போயிட்டோம்.
சாதி இறுக்கங்கள்னு சொல்லிட்டு பேசுறோம்ல, சாதி இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, பின்னாடி எப்படி இருந்தது?
சாதிகள் பத்தாம் நூற்றாண்டு தான் சாதிகள் பிறப்படிப்பில் வருதுங்க.
விஜயநகர பேரரசு
அதான் சாதி நான் சொன்ன குறிப்பிட்ட பாருங்க, அது பழங்குடிகள் எச்சங்கள் இல்லை, ரெமென்ஸ் ஆஃப் சொல்லுவாங்க, இன்கம்ப்ளீட் டீட்ரைபலைசேஷன் சொல்லுவாங்க. அது பழங்குடி எச்சமாக நின்னது தான் சாதிகள், அதாவது குலங்களுடைய எச்சங்கள் தான் சாதிகள். அது அந்த குலங்கள் எச்சங்கள் நிலக்கிழமை காலத்தில் வலுவாக இருந்தது, அப்போ தேவைப்பட்டது. ஏன்னா அப்பத்தி நிலக்கிழமை உறவுகளுக்கு அப்பத்தி விளைவு சொல்கிற ப்ரொடக்டிவ் ரிலேஷன்ஸ்க்கு அது தேவைப்பட்டது அந்த நிலக்கிழமை காலத்தில், ஃபியூடலிச காலத்தில். ஆனால் நிலக்கிழமை ஒழிஞ்சு முதலாளி வந்த முதலாளி வந்து வேறு இருக்குது. பழைய நிலக்கிழமை உறவுகளுக்கு வேறு இருக்கும் பொழுது ரயில் கொண்டு வந்துச்சு. ரயிலு கொண்டு வந்த பிறகு எத்தனை பேர் எல்லாரும் உங்கள் எல்லா சாதிக்காரரும் போனான். அது அந்த மாதிரி கொண்டு வந்த க இப்போ வங்கி முறை மற்ற எல்லா இதுகளும் பார்த்து தொழிற்சாலை இதெல்லாம் பார்க்கும்போது அது த பழைய நிலக்கிழமை உறவுகளை அறுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் பழைய இது கட்டிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு பக்கம் பெரும்பான்மை அறுக்கு அறுக்க தொடங்குச்சு. அவே இயல்பு தானே அது, இயற்கை தானே அது. அதாவது ஒரு முதலாளி என்ற ஒரு புதிய சூழல் தோன்றும் பொழுது பழைய உறவுகள்லாம் அறுக்கத்தான் செய்யும் இல்லையா? அதுக்கு அப்பால அந்த முதலாளித்தை தாண்டி ஒப்புரவியம் சோஷலிசம் ஒரு கட்டம் வரும்பொழுது அது இன்னும் அது குறையணும். அந்த குறைஞ்சி வந்து உள்ள முன்னால் உண்மையான மாந்தன்மைன்ற ஹியூமனிசம் வந்து மேலோங்கணும் இல்லையா? மனித உறவுகள் அதனுடைய உறவுகளை சீரமைக்கப்படணும் இல்லையா? காலத்துக்கு ஏற்ப சூழலுக்கு ஏற்ப அது இயல்பாக மாறும். நாம நாம இப்போ நமக்கு அந்த மாற்றங்கள் பிடிக்கலனா கூட இது உல காலம் அதை நம்ம மாற்றித்தான் தீரும் இல்லையா?
இல்ல, இந்த சாதிய சிக்கல், இந்த இறுக்கம் வந்து எந்த கா எப்ப அதிகமா இருக்கும்?
அந்த அது அதிகமாக போச்சு. திராவிட இயக்கத்து காலத்தில் தான் சாதிகள் அதிகமாக போச்சு, சாதி சங் சந்தங்கள் பெருகுச்சுங்க. அதே வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து சலுகை கேட்கறதுக்கு சாதி சங்கங்களை உருவாக்குனாங்க இல்லையா? அப்போ அப்போ என்ன பண்ணான், அப்போ முதல் சாதி அமைப்பில் திரடவங்க இவங்க தான். யார்? சாணார்கள் சொல்லக்கூடிய இப்போ நாடார்கள். சாணார்கள் எத்தனை சாதி இருந்தது பிரிவு, அத்தனையும் தூக்கி போட்டு விட்டு இந்த தோல்சியில போராட்டம் நடந்த பின்னால, தோல்சியில போராட்டம்னா பெண்கள் சட்டம் போடக்கூடாதுன்னு அந்த காலத்துல இருந்தது. அதை எதிர்த்து பெண்கள் சட்டம் போடுறதுக்கான குறிப்பாக இப்போ திருவாங்கூர் மன்னர் ஆட்சிக்குன்னா திரு திருநெல்வேலி தென் தமிழ்நாட்டில் வலுவாக இருந்தது, அந்த போராட்டங்கள் வலுவாக இருந்தது. அதுக்கு அந்த இதுக்கு சாதி போட்டு சட்டை போட்டுட்டா அது கிழிச்சானே நாயர்கள்லாம் வல்ல பண்ணுவாங்க, அடாவடித்தனம் பண்ணி இப்போ மிஷன் ஸ்கூலுக்கு போகிற பொண்ணு க சட்டை போட்டு போகிறான்னு சொல்லிட்டு சட்டை போட்டு கிழிக்கிறது பெரிய கலவரங்கள், ஊரை கொளுத்துறது, ஆளை அடிக்கிறது, ஆளை கொள்றது, இப்படின்னா ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டுக்காக ஒரு போராட்டம் நடந்தது. அதுக்கு பின்னால் தான் சேனார்கள்லாம் சேனார்கள்லாம் ஒன்றா சேர்ந்து இனிமேல் நம்ம நாடார் பட்டம் போட்டுக்குன்னு சொல்லி முதல் தானே சத்திரியன்னு சொல்லிக்கிட்டு நாடார்கள் தான். அப்படி அப்படி இருக்கும்போது பல்வேறு சாதிகளை ஒழிச்சு நாடான்ற ஒரு பேர் எடுத்தவன் தானே, அந்த பேர் உருவாக்குறவங்க தானே. அந்த புது பேருன்னு கீழே அந்த அத்தனை சாதிகளை ஒழிச்சவங்க ஒழிச்சவங்க அவங்க தான் முதல் செய்தவங்க அவங்க. அதுக்கு பின்னால் மற்றவங்களை செய்கிறாங்க, அதை பார்த்து மற்றவங்களும் செய்கிறாங்க. ஏன்னா இந்த தேர்தல் இந்த ஓட்டு பொறுக்கி அரசியல் வந்த பின்னாலும் அதாவது அவன் ஆள் கட்டுவதற்காக அவன் சாதி பேர் சொல்லணும். அதுக்குன்னு அவன் எல்லாம் அவன் சாதிக்காரன் இல்லை. ஏன்னா ஒரு பகுதியில் ஒரு தொகுதியில் வந்து ஒரு பல்வேறு சாதி இருக்கிறான். அது தூர் அந்த சாதியில பெரும்பான்மை இருக்கிறவங்க அவன் சாதிக்காரன் கொண்டு போய் எல்லா கட்சிக்காரன் நிறுத்துறான். நிறுத்தும் போது அவன் அவன் சாதிக்காரன் ஓட்டு பத்து மட்டும் நம்பி இருந்தா அவனுக்கு வெற்றி பெற முடியும் அவன். அப்போ அவன் சாதியை தாண்டி மற்ற சாதிகளுக்கு க கை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது இல்லையா? அதுன்னு ஏற்பட்ட மாற்றங்கள். ஒரு பக்கம் இந்த இந்த ஓட்டு பொறிக்க அரசியல் சாதி உணர்வுகளும் கூட்டுச்சு இல்லையா, அது ஊதி பெரிதாக்குச்சு. இன்னொரு பக்கம் சாதி உணர்வுகள் தளர்ச்சி ஆச்சு. ரெண்டு ரெண்டு போக்குகளும் பார்த்து பார்க்க முடியுது. ஆனால் ஓட்டு பொறிக்க அரசியல் போயிட்டு உண்மையான ஒரு குடியாட்சி, மக்கள் குடியாட்சி தோன்றுச்சுன்னா, அப்போ சீனத்தில் இருக்கிற மக்கள் குடியாட்சி மாதிரி பீப்புள்ஸ் டெமோக்ரஸி மாதிரி வந்துச்சுன்னா, ஒரு சட்டம் செய்யணும்னா நீங்கள் ஓட்டு போட்டுனா ஐந்து ஆண்டுகள் நீங்கள் எதுவும் செய்ய முடியாது, கேட்க முடியாது. அவனை அவன் காசு பண்ணிக்கிட்டு பெரிய பணக்காரன் போயிட்டு வந்து அந்த ஐந்தாண்டு உங்க பக்கம் உங்க தெரு பக்கம் கூட திரும்பி வரமாட்டான் அவன். ஆனால் அங்கே அப்படி இல்லையே. ஒரு சட்டம் பண்ணுனா அது அங்கே நிறைவேறதில்லை, அடிமட்டத்துக்கு வரணும், அந்த டிராஃப்ட் வரணும், அந்த வரவு சட்டம் வந்து மக்கள் ஒப்புதல் தரணும். சின்ன உழவன் முதல் தொழிலாளர் முதல் எல்லார்கிட்டும் போயிட்டு அவன் ஒப்புதல் பெற்று பின்னால் தான் அது மேலே சட்டம் ஏற்றப்படுது, பங்கெடுப்பு. அப்புறம் அவன் வந்து சரியா வேலை செய்யலைன்னா அவனை தூக்கிட முடியும். எந்த நேரத்துக்கு அவன் ஒழுங்காக வேலை செய்யலைன்னா ஊழல் இருந்துச்சுன்னா அவன் தூக்கி தூக்கி மாற்றிட முடியும். ஆனால் அங்கே மாற்ற முடியாது, ஐந்து ஆண்டுக்கு நாள் ஒன்று மாற்ற முடியாது. இதான இங்கே இருக்கக்கூடிய குடியாட்சி முறை. இந்த முறையின் கீழே சாதி கூடுதலாச்சு, சாதி உணர்வு இது பெருகுச்சு.
கூடுதலாச்சு.
இப்போ சாதி உள்ளபடி இந்த இந்த ஓட்டு பொறிக்க அரசியல் இல்லைன்னா சாதிக்கும் தளர்ச்சியாக இருந்திருக்கும், தளர்ந்தா இருக்கும். அது தளர்வது என்பது வந்து இயல்பு தானே. அறிவியல் அடிப்படையில் பார்க்கும்போது சொல்கிறோம். அது வந்து என்ன சொல்கிறோம் இல்லை மறந்து போச்சு எனக்கு பேர்.
என்ட்ராபின்ற லா ஆஃப் என்ட்ராபின்னு சொல்லி சை சயின்ஸில் படிப்பீங்க அறிவில்லை. அது அடிப்படையில் அது என்ன சொன்னால் வெப்பமாக சரி முதல்ல வந்து தளர்ந்து போகும் இல்லையா, தனிஞ்சு தனிஞ்சு போகும் தனிஞ்சு போகும்.
இந்த இப்படியான இருக்கவே இருக்காது சாதி.
அது தனியே கூடாது என்பதற்கு தானே அரசு ஒரு வன்முறை கொண்டு வருது.
ம்.
அரசு பண்ணிட்டு நீ இந்த சாதி அந்த சாதி கலக்காதே, நீ தொண்ணூத்தெட்டு சாதி இப்படி இந்த பக்கம் இருக்கு, நீ இந்த பக்கம் உட்காரு, அப்படி வழங்க எடுங்க, இத்தனை மூட்டு அரசியல் தானே செய்யுதுங்க. இடைக்கால அரசியல், இந்த மன்னர் கால அரசியல் முதல் இது செய்யறது அரசு தானே செய்யுது. ஆகவே அரசுடைய வன்மை இல்லாமல் சாதி நிலைப்படுத்தியிருக்க முடியாது.
ம்.
ஆகவே அரசுடைய பங்கு பெரிய பங்கு. ஆகவே அரசு வந்து சாதி ஒழிக்காது.
ஒழிக்காது.
அது வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டு வச்சிருந்தா வாழ முடியும் இல்லையா?
ம்.
ஆகவே அது அந்த அரசியல் ஒழிஞ்சு உண்மையான மக்களாற்று அரசியல் வந்துச்சுன்னா அது உண்மையான சாதி ஒழு சாதி தளரும்.
ம்.
அவன் தளர விட மாட்டான், அரசு தளர விட மாட்டான். ஆகவே அரசு வன்முறை இதில் இந்த பொலிட்டிக்கல் வயலன்ஸ்ன்றது பெரிய க இது அந்த சட்டப்படியான வயலன்ஸ். அதான் மனு சட்டங்கள்லாம் நீ நீ அதை செய் இதை செய், நீ அவனோட ப நீ அந்த சாதிக்காரன் இத்தனை அடி தொலை தொலை நிற்கணும், இந்த சாதிக்காரன் இத்தனை அடி தொலை நிற்கணும், அத்தனை வரையறுப்புனது அரசு தானே இல்லையா? அரசுடைய பங்கு அது. அந்த அரசு வந்து உண்மையான அரசியல் மக்கள் அரசியலாக இருந்தால் இது சாதி தளரும், காலப்போக்கில் மாறும். நாம என்னதான் இருக்க பழைய பற்றி பேசிக்கிட்டு மன இதெல்லாம் இருக்குன்னா கூட சரி, உங்க பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்ளுமா? ஏற்றுக்கொள்ளும் சொல்லுங்க. அங்கே எல்லாட்டும் இப்போ நீங்கள் பழகிறது ஒரு குறிப்பிட்ட இடத்துல உங்கள் சாதி வட்டத்தில் பழகலாம். ஆனால் பிள்ளைங்க பல பேர் வட்டத்தில் பழகி படித்து தலைமுறை பழகுதுங்க. அது அதுக்கிட்ட இயல்பாக வந்து தளர தானே செய்யும். ஆகவே அங்கே வந்து பழக்க பழக்கம் வந்து ஒரு வகையான அன்பு அடிப்படை தானே பழகுவாங்க. ஆகவே சாதி கடந்து அன்புன்னு ஒன்று இருக்கத்தானே செய்யும்.
தமிழ்நாட்டுல சாதி ஒழிக்கப்பட்டு விட்டதா நம்ம வந்து சொல்றாங்க. அதாவது திராவிட அரசியல் மூலமா சாதி ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. ஆனா அது அதுக்கான ஒரு இது இன்னும் தெளிவு இன்னும் நமக்கு கிடைக்கல. இன்னும் நிறைய இடங்கள்ல சாதியவாதம் பேசப்பட்டுட்டு தான் இருக்குது. இன்னும் கூட சொல்லப்போனா அந்த இதுல வந்து தண்ணீர் தொட்டியில மலம் கலந்துருக்காங்க, அதுக்கு சரியான ஆளை நம்ம கண்டுபிடிக்க முடியல. இன்னும் சில ஆளும் கட்சியில இருக்கிற கூட இருக்கிற ஒரு கட்சி வந்து சில இடத்துல கொடிக்கம்பங்கள் நட முடியாம போகுது. நான் சாதி ஒழிச்சிட்டேன்னு சொல்றாங்க, அவங்க கூட்டணிக்குள்ளே இப்படி ஒரு நிகழ்வுகள் இருக்கும்போது அப்ப சாதி ஒழிக்கப்பட்டு விட்டதா இல்ல அது மறைக்கப்பட்டு விட்டதா, அத ஒழித்து வைக்கப்பட்டு விட்டதா அப்படின்ற ஒரு ஐயப்பாடு.
இப்ப எங்க காலத்துல நாங்க வந்து இவ்வளவு கடுமை பார்க்கல, சாதி இருந்தா இவ்வளவு கடுமையா பார்க்கலைங்க. ஆனா இப்பதானே ரொம்ப கடுமையா இருக்கு, சாதி வெறி கூடி இருக்கு இப்ப. இது கூடுவதுக்கு காரணம் அரசியல் தானுங்க. இந்த ஓட்டு பொறுக்கி அரசியல் தான் செய்யறதுங்க. ஏன்னா அவனுக்கு ஓட்டு பொறுக்கிறதுக்கு அவனுக்கு அவன் முதல் சாதிக்காரன் தமிழ விட்டுடணும். அந்த பணக்காரன் அந்த ஏழை வந்து ஒரு சமமா நினைக்கிறானா? அந்த ஒரு குறிப்பிட்ட சாதிக்காரன் பணக்காரன் அவனை சம சமமா நினைக்கிறானா? சும்மா அந்த நேரத்துக்கு ஏதோ காசு கொடுத்துட்டு நம்ம ஏன் நம்ம சாதிக்காரன் சொல்லிட்டு கூட்டுறானே தவிர அது வந்து அரசியல் படு சாதி அரசியல் படுத்தப்படுது. அரசியல் படுத்துவது தான் சிக்கல். மதமோ சாதியோ அரசியல் படுத்துவோமோ சிக்கல் வருதுங்க. அதை அரசியல் கப்பால் பிரிக்கணும். இது செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் தான். பிரிட்டிஷ் வரலாறு படிக்கும்போது சொல்கிறான், என்ன மதத்தை சாதியிலிருந்து பிரிக்கணும், அதான முதல் அடிப்படை நோக்கம். மதத்தை சாதியிலிருந்து உண்மையாக பிரிச்சாக்கா சிக்கல் வராது. அதே மாதிரி சாதி இது அரசியல் பிரிச்சாக்கா சிக்கல் வராது. இது அரசியல் படுத்துறதுனாலும் சிக்கல், சாதியும் மதமும் அரசியல் படுத்துறதுலாம் இப்போ சிக்கல்.
சாதி ஒழிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றத ஏற்கிறீங்களா நீங்க?
இல்லை, சாதி ஒழில சாதி சாதி வலுப்படுத்தப்பட்டிருக்குங்க.
தமிழ்நாட்டுல
அதான் குறிப்பாக தமிழ்நாட்டில் எங்களுக்கு இப்போ நான் பெங்களூர் வாழ்ற எங்களுக்கு எந்த சாதியும் தெரியாது.
திராவிடம் ஒழிக்கல.
எனக்கு அவர் சாதி என்னன்னு தெரியாது, இன்னும் தெரியாது, எனக்கு தெரியாது. அந்த மாதிரி எங்களுக்கு பெங்களூர் எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அப்பால பல தமிழுக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து தமிழ்ச்சங்கத்தில் முதல்ல நாங்கள் பார்த்தோம் தமிழ் சாதி கிடையாது. இப்போ சாதியை கொண்டு வந்தாருங்க. தமிழ்ச்சங்கத்து தலைவராக ஒருத்தர் வந்தார். இத்தனைக்கும் தனித்தமிழ் பேர் தாமோதரன் ஒருத்தர் வந்தார். அவர் சொல்றாரு, பாவேந்தர் பாரதிதாசன் எங்க சாதிக்காரரு அப்படின்றான். பாவேந்தர் எங்க சாதி பார்த்தாரு அவர் அவர் எங்க சாதிக்காரன்னு சொல்லி தமிழ்நாட்டு போயிட்டு முன்னால வந்து தமிழ்ச்சங்கத்துல ஒரே ஒரு திரு திருவள்ளுவர் சிலை மட்டும்தான் இருக்கும், திருவள்ளுவர் படம் மட்டும்தான் இருக்கும். இந்த சா சா எந்த மத சடங்கும் இதெல்லாம் விட மாட்டாங்க. அப்படி ஒரு கட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் இப்போ எல்லாம் பூந்துட்டு எல்லா தமிழ்நாட்டுக்கார தமிழ்நாட்டு அரசியலை கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்து தமிழ் சாதிக்காரர் என்ன நாடார் இந்து, இந்த இந்து, அந்த இந்த கிறிஸ்துவன், அந்த இந்துன்னு எல்லாத்தையும் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கொண்டு சாதியை கொண்டு வந்துட்டாங்க. ஆகவே இல்லாத நாங்கள் அவ்வளோ பார்க்காத ஒரு சாதி அரசியல் வந்து இப்போ வந்து இப்போ பார்க்க இங்கேயும் பார்க்குறோமே நாம. ஆகவே அது தமிழ்நாட்டுக்காரங்க தான் அதிகம் வலுவாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அப்பால அது இருக்காது, வலுவாக இருக்க முடியாது. பங்களா பம்பாய் போன்ற பகுதியில் பார்க்கும்போது சரி, சில பேர் சொல்லுவாங்க அம்பேத்கர்னா, சில பேர்லாம் சொல்லுவாங்க அந்த அவ்வளோ க கடுமையாக இருக்காது வெளியில போனாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள தான் இந்த வலுவாக இருக்கு. காரணம் அது அரசியல் படுத்தப்பட்டிருக்கு, முழுமையாக சாதி அரசியல் படுத்தப்பட்டிருக்கு.
அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டங்களில் பத்து காலகட்டங்களில் இங்கே நான் பெங்களூர்ல தான் இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல போனால் தமிழ்நாட்டை தாண்டி தமிழ்நாட்டை மட்டும் தான் மும்மொழி கொள்கையை எடு எடுத்துக்கல. ஆனால் கர்நாடகாவில் மும்மொழி கொள்கையை எடுத்துக்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும் நிறைய இடங்கள்ல ஹிந்தி ஹிந்தியிலையும் பெயர் பலகை இருந்தது. அது கன்னடம், ஆங்கிலம், ஹிந்தி இது மூணுலையும் இருந்தது. இன்னைக்கு வரும்போது நான் பார்க்குறேன் ஆங்கிலமும் கன்னடமும் தான் நிறைய இடங்கள்ல இருக்குது. ஹிந்தி எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல தான் இருக்குது. அதுவே சென்னையில எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரும்பான்மையான இடங்கள்ல ஆங்கிலத்துல இருக்குது, தமிழ் ஒரு சில இடங்கள்ல இருக்குது, அதுக்கு சமமா ஹிந்தியும் இருக்குது.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழல்ல தமிழர்கள் கன்னடர்களிலிருந்து கற்க வேண்டிய விடயங்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா? ஏன்னா நீங்க இங்க இவ்வளவு நாளா இருக்கீங்க, நம்ம இவங்க கிட்ட இருந்து இந்த ஒரு நல்ல விடயங்களை நம்ம வந்து கத்துக்கணும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுதா?
தமிழங்க சிறுபான்மை, இதே கன்னடக்காரங்க சிறுபான்மை, நூற்றுக்கு பத்து பேர் கிடையாது கன்னட பெங்களூர்ல. அது அவனே சொல்லி கன்னட வெறி இயக்கத்துக்காரனா நாராயணகவுடா ஒருத்தன் சொல் ஒருத்தர் சொன்னான், இங்கே நாங்கள் பத்து பேர் இல்லை அப்படின்னா. ஆனால் அப்படி இருந்து கூட சரி, இங்கே கன்னடக்காரன் தான் அந்த முதலமைச்சராக முடியும். கேரளத்தில் மலையாளி தான் முதலமைச்சராக முடியும். ஆந்திராவில் முதல முதல் தெலுங்கு தான் முதலமைச்சர் முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லையே, கண்டவன் எவனெல்லாம் முதல முதலமைச்சராக முடியுமே, வந்தவெல்லாம் முதலமைச்சராக முடியும். தப்பி தவறி ஒரே ஒருத்தன் இங்கே வந்து இது என்ன சிங் ஒருத்தன், அது த தரம் சிங்னு ஒருத்தன் முதலமைச்சர், அவன் ஒரு இந்திக்காரன்,
தரம் சிங், தரம் சிங் மராட்டி,
மராட்டி.
மராத்தி, ஆமாம்.
மராட்டி
அவங்க தான்.
அவர் ஒருத்தர்
ஏன் நாங்கள் பெங்களூருக்கு வந்த போது பெங்களூர்ல அந்த காலத்தில் மராத்திக்காரன் க தெலுங்கு எல்லாம் வந்து தமிழ் தான் படிப்பான்.
எல்லாம் தமிழ் தான்.
எழுபது வரும் தமிழ் தான் படிப்பான்.
எண்பது.
தெலுங்கு தன்னை வந்து தெ தெலுங்குன்னு சொல்லி கூச்சப்படுவான். ஏன்னா தெலுங்குன்னு சொன்னால் அவன் எல்லாரும் தோட்டின்னு சொல்லுவாங்கன்றதுக்கு அவ்வளோ ஒரு தாழ்வு மனப்பான்மை அவனுக்கு. அவன் எல்லாரும் வந்து த தமிழ் தான் படிப்பான், தமிழ் தான் படித்தான். எழுபதுக்கு பின்னால் தான் மாறிச்சுங்க. கன்னட செல்வர்களுக்கு தோற்று வச்சு தெலுங்கு. ஆனால் கிருஷ்ணராமன் ஒருத்தன் கர்நாடகத்தின் கோலார் பகுதியை சேர்ந்தவன். அந்த பிராமணருடைய தெலுங்கு பிராமண மூளை ரெட்டி, தெலுங்கு ரெட்டியுடைய அடிதடி மசில் பவர், அப்புறம் காமெடி காசு, இதுதான் கன்னட செல்வ இருக்கும். ஆகவே தெலுங்கு தோற்றுவிச்சு தான் இங்கே கன்னட செல்வ இருக்கும். அங்கே தெலுங்கு தோற்றுவிச்சு தான் திராவிட இயக்கம். திருப்பத்தூரில் புலிகள் தோழமை க இயக்கங்கிறது புலிகள் சார்பாக வந்து ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க, அவங்களுக்கு சார்பாக ஆதரவு மாநாடுன்னு சொல்லிட்டு அந்த இவன் கூப்பிட்டு போனாங்க. யார்? ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ். அவங்க அண்ணன் தம்பி அத்தனை பேர் திருட எனக்கு தெரியும். ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸை தமிழ்ச்சங்கத்து தலைவராக இருந்தார் அப்போ சண்முக சுந்தரன் ஒருத்தர். அவர் தான் என்ன பண்ணார், ஒரு காரில் அவர் ஜார்ஜ் ஃபெர்னாண்டஸ் பின்னால் உட்காந்துக்கிட்டு இருக்காரு ஒரு மூலையில். அவர் பக்கத்தில் வந்து ஒரு ஒரு எம்எல்ஏ ஒருத்தன் தான், ஏலகங்கா சேர்ந்த எம்எல்ஏ. அவன் அவங்க பக்கத்தில் வந்து கோபிநாத்னு ஒருத்தன். கோபிநாத் ஒரு ஆள் வந்து இங்கே தலித் சங்கர் சமிதின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பை சேர்ந்தவன். இத்தனைங்க அவங்க இங்கே இங்கே இருக்கிறவங்கள பெங்களூரில் அதிகமாக இருக்கிறவங்க திகிலர்னுவாங்க. திகிலரில் திகில ப பள்ளி திகில பறையர் ரெண்டு பேர் தான் பிரிவு. ரெண்டு பேரும் திகில பறையர் கொஞ்சம் கூட இருப்பாங்க. அப்போ போகிறோம். போகும்போது இவர் என்ன கே கேட்டார், சண்முக சுந்தரம் கேட்டார், அந்த இவனை பார்த்து கன்னட எம்பி எம்எல்ஏ ஒருத்தன் அவன் பேர் எல்லாம் கேட்பேன், நீங்கள் இப்போ என்டி ராம் வந்த போது போது மலையாளத்தில் பேசலாம், ஹிந்தியில் பேசலாம், கன்னட மொத்த மொழியெல்லாம் பேசலாம், ஹிந்தியில் பேசலாம், ஆனால் தமிழ் மட்டும் பேசக்கூடாதா அப்படின்னு கே கலம் கலவரம் பண்ணாங்க என்டி ராம் கொடுத்து அப்படின்னு கேட்டார் அந்த ஆள். உடனே அந்த ஆள் என்ன சொன்னார், அந்த என்ன சொன்னால், நீ தமிழெல்லாம் வந்து அவங்க லிங்குஸ்டிக் ஃபெனாட்டிக்ஸ் அப்படின்னா அந்த ஆள். உடனே எனக்கு கோபம் வந்தது. சொன்னேன், யார் யார் லிங்குஸ்டிக் ஃபெனாட்டிக்? அங்கே பாரு, அங்கே தமிழ்நாட்டில் க தெலுங்கை வந்து தமிழ்னு சொல்லி ஏமாத்துறான், இங்கே கன்னடம் ஏமாத்துறான் தெலுங்கு. ஒரு காலத்தில் கன்னடக்காரன் சேர்ந்து நாங்கள் தெலுங்குன்னு கணக்கு தீக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது வாய் மூடிக்கிட்டான். போயிட்டு அந்த மாநாடெல்லாம் முடிஞ்ச பின்னால சாப்பாடு ஒரு ஒரு வீட்டுக்கு கொண்டு போனாங்க. அது திராவிட கழகத்தார் கூட்டம். அது நாயுடு வீடு போல, தெலுங்கு வீடு எல்லாம் பேர் அவங்க தான் திராவிட கழகத்தில் அதிகமாக இருப்பாங்க. சாப்பாடு முடிஞ்சு வெளியே வரும்போது வெளியே வந்தான் அந்த ஆள், யார் அந்த எம்எல்ஏ. நானும் இப்போ போனப்போ பக்கத்தில் போய் நின்னப்போ அவன் கேட்டான், what are you are you professor அப்படின்னா. என்ன, இல்லைப்பா நான் ப்ரொஃபஸர்லாம் ரிசர்வ் பேங்க்கில் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொன்னேன் நான். சொல்லிட்டோன்னே எனக்கு தா எனக்கு தா எது தாய்மொழின்னு தெரியல, நான் கன்னடக்காரனா தெரியல, தெலுங்கா தெரியல, என்ன தெரியல அப்படின்னு சொன்னான் அவன். அப்போது நான் சொன்னேன், அந்த இது பெங்களூர் தோற்றுவிச்சோன்னு சொல்லக்கூடிய கெம்பகவுட. அப்போ எனக்கு தான் அவன் தமிழன் தெரியாது, நான் தெலுங்கு கன்னடக்காரன் தெலுங்குன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அந்த மாதிரி அந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது கன்னடக்காரனை புரிய வ சிறுபான்மையான கன்னடக்காரனுக்கு இப்போ இங்கே நான் ஆள்றவன் தெலுங்கு தாண்டா அப்படின்னு அவனுக்கு ஒரு புரியுற காலம் வரும். அங்கே ஆள்றவன் தெலுங்கு தான் அவனுக்கு நமக்கு நம்ம ஆளுக்கு இப்போ தான் கொஞ்சம் பேர் சில பேருக்கு உரைச்சிருக்குது. அது வரும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அடிக்கணும் அவனை. இந்த கன்னடக்காரனோட நம்ம சேர்ந்து தான் நின்று தான் அந்த தெ தெலுங்கோட கணக்கு தீர்க்கணும். இவன் தானே வயிற்றுல அடிக்கிறவன். அதுவே இந்த இந்த பெங்களூர் நாங்கள் கன்னடம் கேட்டது கிடையாதுங்க. நம்ம வந்து இங்கே காலத்தில் வந்து அப்பவே மராத்திக்காரன் முதல் தெலுங்கு முதல் எல்லாம் தமிழ் தான் படிப்பாங்க. இன்னைக்கு கூட சரி பழைய க கண்டோன்மெண்ட் ஏரியாவில் இருக்க ஆவணங்கள் இருக்க, பாண்டு பத்திரங்கள் இருக்க, வீட்டு பத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் இருந்துச்சுங்க. தமிழில் தான் இருக்கும் இன்னும் கூட பெரும்பான்மை. அதை ஒருத்தன்னா அதை ஒருத்தன் இருந்தான் பசுமலை அரசுன்னு சொல்லிட்டு அவன் பேர் கோவிந்தராஜன் ஒரு நாயுடு ஒருத்தன் திமுக காரன், பசுமலை அரசுன்னு. அவன் தமிழ் படிச்சுன்னா இப்போ படிச்சுமே த கன்னடத்தில் எம்ஏ படித்தான். இதை படிச்சுட்டு அவன் வந்து என்ன பண்ணான், இவனுக்கு கூட்டி வச்சு தமிழில் இருக்க ஆவணங்கள்லாம் கன்னடப்படுத்தினானுங்க, எழுதுனானுங்க அவனை வச்சுக்கிட்டு.
அதுவே தமிழ் பேரை சொல்லி தமிழ் வயிற்ற வளர்த்தவன் பசுமலை அரசன் பேரை வச்சுக்கிட்டவன் அந்த க அவன் தன் தெலுங்கு புத்தியை காட்டிட்டான், வந்து க தமிழுக்கு எதிர்ப்பாக தான் வேலையை செய்து காட்டு போயிட்டான். இதாங்க நிலைமை எங்க இருக்கிறது. தமிழர்களுக்கு வந்து மொழிப்பற்று இருக்கிறத தவிர இனப்பற்று கிடையாது. மலையாளிகளுக்கு மொழிப்பற்று இருக்குது, இனப்பற்று இருக்குது. தெலுங்கனுக்கு மொழிப்பற்று இருக்கும், இனப்பற்று இருக்கு. ஆனா தமிழை பொறுத்தவரை மொழிப்பற்று கிடையாது. மொழி பற்று சில பேர் இருக்கும், ஆனா இனப்பற்று கிடையாது. அது இனப்பற்று வரணும்னு தான் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவனை இனமா தான் ஒரு இனம், தேசிய இனம்ன்ற ஒரு ஓர்மை வந்தாதான் இவன் தமிழ் தலை தூக்க முடியும். இப்படி விழுந்து கிடப்பான், செதறி போயிடுவான், அழிஞ்சு போயிடுவான்.
இந்த இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த மொழிப்பற்று, இனப்பற்று, அந்த ஓர்மை இருக்குல்ல, இது வந்து இப்ப கர்நாடகத்துல இருக்கக்கூடிய தமிழர்கிட்ட மிகுதியா இருக்கா? தமிழ்நாட்டுல நீங்க அது மிகுதியா இருக்கிறதா கருதுறீங்களா? எப்படி இருக்கு
நீங்க பெங்களூர் தமிழோட பழகி பாருங்க, கோலார் தங்கள் தமிழ் பழகி பாருங்க, எங்களுக்கு தமிழ் உணவு பாருங்க, ஆனா அங்க அங்க இருக்க தமிழ் உணவு பாருங்க, கூடுதலா இருக்கும். ஒரு காலத்து புலிகளை சொல்லுவாங்க, பிரான்ஸ்ல இருக்க தமிழுக்கு அடுத்து நல்ல த உணவு உணவாக பார்க்கணும்னு சொன்னாங்க பெங்களூர்ல கிளம்பு கோலார் தங்கள் தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, அது புலிகள் சொல்லுவாங்க. அது இயல்பா வருதுங்க. மரா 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 மராட்டிய தமிழுக்கும் சரி, அல்லது கல்கத்தா வாழக்கூடிய தமிழுக்கும் சரி, அல்லது கர்நாடக வாழக்கூடிய தமிழுக்கும் சரி, இயல்பாக வருது. எப்படி சொன்னா அவனுக்கு இருக்க உணர்வு நம்ம பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஏக்கம் வரும் இல்லையா, நமக்குன்னு ஒரு நாடு இருந்தாக்க நம்ம வந்து இப்படி நடத்துவாங்கல்ல அவனுக்கு. அதே தமிழ்நாடு சரியா இல்லை, அதனால தான் நம்ம இந்த கதியில வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏக்கம் எங்களுக்கு தான் கூடுதலாக இருக்குது. ஏன்னா நாங்கள் வாழக்கூடிய சூழல், நாங்கள் வந்து தொடர்ந்து ஒரு இனத்தால் நம்ம அழிக்கப்படுற உணர்வு வாழணும். நாம் வாழும்போது அந்த எழுச்சி எங்கிட்ட இயல்பாக தானே கூட தானே இருக்கும்.
ஐயா? இப்ப தமிழர்கள் வந்து உலகத்துல பல நாடுகள்ல வந்து வரலாற்று காலம் தொட்டு பரவி இருக்காங்க. இப்ப அண்மை காலத்துலயும் பரவி எல்லா நாடுகளையும் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலையாளிகளும் வந்து வேலை நிமித்தமா வந்து கல்ஃப் பகுதிகள் பல இடங்களுக்கு போய் உலக நாடுகள் பரவி இருக்காங்க. கேரளால எந்த ஆட்சி வந்தாலுமே வெளிநாடு வாழ் மலையாளிகளுக்கான ஒரு அமைச்சரவை உருவாக்குறாங்க. அவங்க பிரவேசி மலையாளி ஒரு அந்த பேர்ல அந்த மலையாளத்துல வைத்திருக்காங்க. வெளிநாடு வாழ் மலையாளிகளுக்கான ஒரு அமைச்சரவை அங்க இருக்கு. அதை விட அதிகமாக தமிழர்கள் உலக நாடுகளையும் இருக்காங்க, இந்தியாவிலே பிற மாநிலங்களையும் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுல ஆஹ் தமிழ்நாடு அல்லாத பிற பகுதியில் வாழக்கூடிய தமிழர்களுக்கான ஒரு அமைச்சரவை அப்படிங்கிறது உருவாக்கப்படவே இல்லை.
ஏன்னா
அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் சொல்லப்போனா இங்க கர்நாடகாவில் இருக்க தமிழருக்குமான ஒரு உறவு தொடர்பே கிடையாது. பர்மால இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் உறவே இல்லை. மாதிரி உலகத்துல பிற பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு வாழ் தமிழர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் அற்ற நிலைமையிலே இருந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்க கருத்து என்னங்கய்யா?
எங்களுக்கும் தொடர்பு எப்பவுமே தமிழ்நாடு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம். இன்னைக்கும் தமிழ்நாடு தான் பார்த்துக்கிட்டோம். இரு தூங்குற நேரம் தவிர அத்தனை நேரத்துக்கு நாங்கள் தமிழ்நாடு பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் தமிழ்நாட்டில் இல்லாத காரணம் சொன்னால் தொண்ணூத்தோரு கலவரத்துக்கு வந்த பொழுது எனக்குள்ள ஒன்றரை லட்சம் தமிழர்கள் ஆகிய ஏதிலிகள் அனாதிகளை ஓடி வந்தாங்க. அங்கே அடிக்கிறான்னு சொல்லிட்டு இங்கே பெங்களூர் க டிசம்பர் பதிமூன்று க க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொரு கலவரத்துக்கு பின்னால் ஆயிரம் தமிழ் கொல்லப்பட்டான். எல்லாம் கூலி புகழ் தெரியாது. ஆனால் நாலஞ்சு பேர் தான் கணக்கு காட்டினானுங்க. அந்த நாலஞ்சு பேர் கூட ஒருத்தன் கூட கன்னடக்காரன் ஒருத்தன் கூட தண்டிக்கப்படல, இதுவரையும் தண்டிக்கப்படல. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஓடி வந்த போது அவங்களுக்கு தமிழ்நாடு அந்த காலத்தை அடைக்கலம் கூட தரல. ஆகவே பல பேர் ஏமாற்று தான் திரும்பி வந்தாங்க. சில பேர் அங்கேயே தங்கிட்டாங்க. அப்போ என்ன சொன்னா இனி தமிழ்நாடு நமக்கு கை கொடுக்காது அப்படின்னு நிலைமைக்கு இங்கே இங்கே தமிழர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதுவே நாம நாம் பார்க்கணும். சில பேர் வந்து க கன்னடக்காரன் காலை நக்கி பிழைக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் முடிவு எடுத்துட்டு அந்த மாதிரி ஒரு போக்கம் இருக்கு.
அப்ப கேரளால வந்து ஒரு அமைச்சரவையே வைத்திருக்காங்கய்யா. எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு அமைச்சரவை உருவாக்கி அங்க வைத்திருக்காங்க.
ஆமா,
தமிழ்நாட்டுல அது இல்லாம இருக்கு. இப்போ வந்து தமிழ்நாடு நீங்களாக பிற பகுதியில் சொல்லப்போனா அண்மையில இருக்க பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகா, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் சங்கமோ உங்களை மாதிரி தமிழ் சான்றவர்கள் வந்து தமிழக அரசு கிட்ட இது மாதிரி ஒரு அமைச்சரவை உருவாக்குறதுக்கான ஒரு கருத்தை முன்வைக்கலாம்ல. ஏன்னா அது ஒரு பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை நீங்களாக பிற பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களோட தேவை என்ன, அவங்க தொடர்பு எப்படி தமிழ்நாட்டுக்கு பயன்படும் இப்படிங்கிறத பத்தி ஆராய்ச்சி சிந்திக்கிறதுக்கான ஒரு தலைமை இல்லாம இருக்கு.
அது தமிழ்நா தமிழ்
அது ஒரு கருத்து முன்வைக்கலாம்ல நீங்க.
தமிழ்நாட்டை த தமிழ்நாட்டை தமிழ் ஆண்டால் அதெல்லாம் நடக்கலாம். தமிழ்நாட்டை இன்னொருத்தன் கையில கொடுத்தாலும் அது எப்படி நடக்கும்? நடக்கவே நடக்காது. அதெல்லாம் குதிரை கொம்புன்னு சொல்லுவாங்க, அது குதிரை கொம்பு தானுங்க இதெல்லாம். இவர் சிங்கார வேலர் இருக்காரு, அவரு நல்ல அறிஞர், பிறகு வழக்கறிஞர். அவர் வந்து அவர்கிட்ட ஓட்டிட்டு இருந்தாரு. அவர் எழுதி கொடுக்குறதெல்லாம் தான் பேர் போட்டுக்குவாங்க அந்த ஆள் இது பண்ண. அது அந்த மாதிரி மூ இது இவங்களை சொல்லுவாங்க, அது மூளை உறிஞ்சின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு மூளை உறிஞ்சி தான் அந்த ஆள். என்ன எழுதியா நீ வேறு எழுதி என் பேரை போட்டுற அப்படின்னு சொல்லுவாங்க ஆளு. அந்த மாதிரி நிறைய நடந்தது. எழுதி அவர் பேர் போட்டணும். அதனால அது கேட்டாக்கா அவர் தான் சொல்லி வச்சுட்டு புரட்சி பண்ணி வச்சுன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாங்க. என்ன பண்ண? ஆனா தமிழ் எதிர்ப்பு வரையில வந்து விடாப்பிடியா இருந்தான் அந்த ஆள். தமிழில் வந்து முட்டம் தட்டுவது, தமிழில் என்ன வேசி மக்கள்ன்றது, தமிழ் சாவு கூட கடைசி இதில் கூட வேசி மக்கள் தேவடியா மக்கள் இதே சொல்லிட்டு இருப்பான். பேசுறது ஒரு ஒழுங்கு கிடையாது, அசிங்கமா இருக்க பேச்சு, எதுக்கிட்டாலும் சேனை சேனை ஆயிட்டா சேனை ஆயிட்டா அப்படிதான் பேசுவான் அந்த ஆள். அதுவே பேச்சில் ஒரு நாகரிக ஒழுக்கம் கிடையாது. அவனை போய் படிச்சுக்காரன்னு சொல்றான். என்ன?